ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் பல்வேறு முறைகளிலே நமக்கு வாய்ப்புகளை தந்து கொண்டே இருக்கிறார். சில மனிதர்கள் கடவுள் தருகிற இந்த வாய்ப்புகளை மிகப்பெரிய ஒரு பொருளாக கருதி அதை வாழ்க்கையிலே பயன்படுத்துகின்றனர். ஆனால் இன்னும் எத்தனையோ மனிதர்கள் கடவுள் தருகிற சிறிய வாய்ப்பை கூட அலட்சியமாக நினைத்து கொண்டு அதை அப்படி விட்டுவிடுகின்றனர். எனவே வாய்ப்புகள் எல்லா நேரத்திலும் நம்முடைய கதவுகளை ஒருபோதுமே தட்டுவதில்லை. சில நேரங்கள்தான் அந்த வாய்ப்புகள் நம்முடைய கதவை தட்டி கொண்டே இருக்கிறது. சில பேர் திறந்து அதை பயன்படுத்துகிறார்கள். சில பேர் அந்த கதவு தட்டுகிற வேளையிலும் கூட அதை கவனிக்காமல் அலட்சியமாக இருந்து கொண்டே இருப்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு அழகாக சுட்டி காட்டுகின்றது. 5 தாலந்து, 2 தாலந்து, 1 தாலந்து. இந்த 3 நபர்களிடம் கொடுத்த தாலந்தினுடைய மதிப்பும் எல்லாம் ஒரே மாதிரியான மதிப்பு தான். பொதுவாகவே இந்த யூத சமுதாயத்திலே இந்த தாலந்து என்று சொல்வது ஏறக்குறைய 34 கிலோ தங்கத்திற்கு சமமான ஒரு மதிப்பு தான் ஒரு தாலந்து. எனவே இந்த தாலந்தினுடைய எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கிறதே தவிர அதனுடைய மதிப்பு எப்போதுமே குறைவதில்லை. இந்த ஒரு தாலந்தை பெற்றவர் மற்றவருக்கு 5 தாலந்து, இன்னொருவருக்கு 2 தாலந்து, தனக்கு ஒரு தாலந்து தானே கொடுத்திருக்காள் என்ப ஒரு மன நிறைவு இல்லாமல் தனக்கு கொடுத்த இந்த ஒரு சிறிய ஒரு வாய்ப்பை அவர் தவற விடுவதை நாம் பார்க்கிறோம். அவை இந்த ஒரு தாலந்து பெற்றவருக்கு இருக்கிற அந்த மதிப்பு மரியாதையும் ஒரே மாதிரிதான். இதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களிலே நாம் சிந்திக்கக்கூடியவை. நம்மிடம் இருக்கிற அந்த மேன்மையை நாம் ஒருபோதுமே உணர்ந்து கொள்ளவில்லை. அடுத்தவருக்கு ஏன் இப்படி கிடைத்தது, அடுத்தவருக்கு ஏன் இப்படி நடந்தது என்றுதான் நம்முடைய சிந்தனையும் செயல்களும் போகிறதே தவிர நாம் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்த மதிப்பை நாம் ஒருபோதுமே உணர்ந்து கொள்ளவில்லை. இந்த ஒரு தாலந்து 34 கிலோ தங்கத்தின் மதிப்பும் அதே மதிப்பு தான் இன்னொருவருக்கு 5 தாலந்தும் இன்னொருவருக்கு 2 தாலந்தும். ஆகவே ஆண்டவர் இயேசு இன்றைய நாளிலே அந்த ஒரு தாலந்து பெற்றவருக்கு கொடுத்த அந்த கடனை மீண்டும் பல மடங்காக ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆனால் அவரால் கொடுக்க முடியவில்லை. ஏனென்றால் தலைவரிடம் இருக்கிற அந்த பயம் அவரை வாட்டி வதைத்துக் கொண்டே இருக்கிறது. இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுள் எல்லா நேரங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல காரியங்கள், நல்ல வாய்ப்புகளை அவர் தருவதில்லை.
எல்லோருக்குமே எல்லா நேரங்களும் வித்தியாசமான நேரங்களில் அந்த அழைப்பு நம்மை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. அந்த அழைப்பை முழுமையாக பெற்றுக்கொள்கிறவர்கள் அதை பல மடங்காக, பல மடங்கு ஆசீர்வாதமாக அதை மாற்றிக்கொள்கிறார்கள். சில பேர் அதை அப்படி அலட்சியமாக விடுவதால் கடவுள் தருகிற அந்த ஆசீர்வாதத்தையும் நாம் பல இடங்களிலே இழந்து விடுகிறோம். ஆகவே நம் அனைவருக்கும் பல செல்வங்களாக ஆசீர்வாதமாக, அது 5 தாளந்தாக இருக்கலாம், 2 தாளந்தாக இருக்கலாம், 1 தாளந்தாக இருக்கலாம், எல்லாம் கடவுள் நமக்கு தருகிற மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள். அந்த ஆசீர்வாதத்தை நாம் எப்படி மாற்றுகிறோம்? அப்படி மண்ணிலே புதைத்து வைத்திருக்கிறோமா, அல்ல ஆண்டவருக்கு நாம் கொடுக்கிற போது பல மடங்காக நாம் கொடுக்கிறோமா என சிந்தித்து பார்ப்போம். 1 தாளந்தாக இருந்தாலும், 5 தாளந்தாக இருந்தாலும், 2 தாளந்தாக இருந்தாலும் கடவுள் தருகிற ஆசீர்வாதம் ஒரே மதிப்பும் ஒரே செல்வம் தான். அந்த செல்வங்களை கடவுளுக்கு பல மடங்காக கொடுக்கிற போதுதான் ஆண்டவர் இயேசு நம் அனைவரையும் பார்த்து சொல்கிற ஒரே வார்த்தை, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவராக இருந்தீர், உன்னை பெரிய பொறுப்பில் அமர்த்துவேன், என் தலைவராகிய மகிழ்ச்சியில் நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்ற மிகப்பெரிய ஆசிரை நம் அனைவருக்கும் ஆண்டவர் தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த பலியிலே இணைந்து நாம் கொண்டாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.